உலகம் முழுவதும் வாழக்கூடிய KadavulArulTV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, கொரோனா தொற்று மீண்டும் தலையெடுக்கும் கொரோனா சமீப காலமாக நம்ம இந்தியாவில் இந்த கொரோனா மீண்டும் தலை தூக்கி இருக்கிறது. 2019 கொரோனா அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய வீடியோ தான் டாப்பஸ்ட். இன்றைய தேதி வரையிலுமே கூட ஒரு 2 மில்லியன் வியூஸ் அந்த அளவுக்கு கொரோனா பற்றி ரொம்ப அக்யூரேட்டாக நம்ம சொல்லியிருக்கிறோம் 4-5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே. ஸோ மீண்டும் தலையெடுக்கும் கொரோனா வளர்ச்சி அடையுமா, பெருகுமா, பரவுமா, பயம் வேண்டுமா, எத்தனை நாள் வரும், எத்தனை நாள் வரையிலும் இதனுடைய பரவல் இருக்கும், திரும்பவும் எப்போ கண்ட்ரோல் வரும், திரும்பவும் எல்லாருக்கும் ஒரு வேக்சினா, இதற்கான தீர்வு என்ன, இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல கொரோனா தொற்று எப்பொழுதெல்லாம் விஷ ஜந்துக்களாக இருக்கக்கூடிய ராகுவும், விஷ ஜந்து கடுமையான விஷம் எதுனா ராகு, மறைக்கக்கூடியது கேது, இதை உற்பத்தி பண்ணி வளர்ச்சி அடையக்கூடியது கேது, பெருக்கக்கூடியது அப்படி வச்சுப்போம். எப்பொழுதெல்லாம் விஷ கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு குரு பகவானுடைய வீட்டை சந்திக்கிறாரோ பார்க்கிறாரோ அப்பொழுதெல்லாம் புதிய நோய்கள் உருவாவது வழக்கம். நீங்கள் ஃப்ளூ எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு காலத்தில் எய்ட்ஸ் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அப்புறம் டெங்கு, மலேரியா, இந்த மாதிரி நிறைய புதிய புதிய நோய்கள், இதெல்லாம் விஷ ஜந்துக்கு. ராகு குருவுடைய வீட்டை பார்ப்பார், சனியும் சேர்ந்து பார்க்கணும். ஒன்று குருவுடைய வீட்டை பார்க்கணும், இல்லை குருவை பார்க்கணும். இதுதான் நோய்கள் உருவாவதற்கான கிரக அமைப்பு. விஷ ஜந்துக்களாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும், அதே சமயத்தில் தலையெழுத்து கர்மா பாபத்துவமாக இருக்கக்கூடிய தீர்மானிக்கக்கூடிய சனி, இவங்க 3 பேரும் குருவையோ அல்லது குருவுடைய வீட்டையோ ஒன்று சேர்ந்து ஒரே நேரத்தில் பார்ப்பார்களேயானால் அந்த சமயத்தில் நோய்கள் பரவும்.
நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஜோதிடர்கள் உலகம் முழுவதும் ஜோதிடர் இருக்கீங்க, இந்த கிரக அமைப்புகளை செக் பண்ணி பாருங்கள், அமையும். இப்போது குருவுடைய வீட்டில் சனி இருக்கார், ஓகேவா? அப்போது கும்பத்தில் ராகு இருந்து குருவை டச் பண்ணுறாரு. அதோடு மட்டுமல்லாது குருவுடைய வீட்டை ராகுவும் கேதுவும் பார்க்கிறார்கள். அப்போது வருகின்ற அக்டோபர் மாதம் வரை நான் நாள் குறித்து கொடுக்குறேன். வருகின்ற அக்டோபர் மாதம் வரை நிச்சயமாக இந்த கொரோனா தொற்று படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்னும் சொல்லப்போனால் நவம்பர் மாதம் வரையிலுமே கூட, நவம்பர் மாதம் வரை, ஏன்னா சனி வக்ரம் அடையணும், புரியுதுங்களா? சனி வக்ரம் அடையணும்னா உங்களுக்கு நிச்சயமாக என்ன பண்ணணுங்க, கார்த்திகை மாதம் வரணும். கார்த்திகை மாதம் வந்தால் தான் சனி வக்ரம் அடைவார். அப்போ தான் அவருடைய தாக்கம் குறையும். எல்லாமே கால்குலேஷன் தான், சயின்ஸு தான். அப்போது நவம்பர் மாதம் வரையிலுமே கூட இந்த கொரோனா தொற்று படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இது சம்பந்தப்பட்ட பயம் இருக்கும். இதுக்கு இடையில இதே நவம்பர் மாதத்தில் குரு பகவான் கடகராசிக்கு உள்ளே வந்துடுவார். கடகத்துக்கு வந்துட்டாருனாலுமே கூட அந்த சனி திரும்பவும் அந்த சனி தொடர்பு அதிகமாகும். சனியுடைய தொடர்பு அதிகமாகும். இன்னும் சொல்லப்போனால் இந்த 8ஆம் மாதத்துக்கு பிறகு 10ஆம் மாதம் வரல கொஞ்சம் பீக்கில் இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். 8ஆம் மாதத்துலேருந்து 10ஆம் மாதம் வரலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இந்த கொரோனா தொற்று பரவுவதற்கு வாய்ப்பு நம்ம எல்லாருக்குமே இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தெரியும். எல்லாமே வந்து ஊசி போட்டிருக்கோம். எல்லாமே நமக்கு அடுத்த நம்ம அட்வான்ஸாக எப்படி இருக்கணும், நம்ம எப்போ சேஃபாக எப்படி இருக்கலாம், இது எல்லாமே நமக்கு தெரிந்திருந்தாலுமே கூட கடுமையான ஒரு காலகட்டம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மிக கொடிய நோய், அதுக்கு மருந்தே கண்டுபிடிக்கல, இன்ஜெக்ஷனே இதுக்கு கிடையாது. அது லங்ஸு தான் இது பாதிக்கப்படுது, மூச்சு திணறல் தான் அது ஏற்படும். ஏன்னா ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் காற்று ராசியில் நிற்கிறது, கேதுங்கிற கிரகம் நில ராசியில் நிற்கிறது. நிலத்தில் காற்று மூலியமாக சனி அந்த பாபத்துவம் பரவும். இவ்வளோதான். சளி காய்ச்சல், சனி இருக்கிறது நீர் ராசியில், புரியுதுங்களா? சனி இருப்பது நீர் ராசியில். அப்போ காற்று ராசியில் ராகுவும் நிலராசியில் கேதுவும் நீர் ராசியில் சனியும் இருந்து நிலத்தில் காற்று மூலியமாகவும் நீர் மூலியமாகவும் இந்த கொரோனா தொற்று அதிகரிக்கிறது. என்னை பொறுத்தவரை, என்னுடைய கணக்கீடுகளை பொறுத்தவரையில் இந்த டிசம்பர் மாதம் வரை உலக மக்கள் அனைவரும், குறிப்பாக நம்முடைய பாரத தேசம் இந்தியா முழுவதுமே கூட மிகுந்த எச்சரிக்கை தேவை. இன்னும் என்னெல்லாம் அரசாங்கம் ஒரு செக்யூராக, ஒரு சேஃபாக இன்னும் என்னெல்லாம் இவர்களால் செய்ய முடியுமோ, பாதுகாப்பை ஏற்படுத்த முடியுமோ அந்த பாதுகாப்புகளை எல்லாம் இன்னும் கூட அவர்கள் இன்னும் விரைந்து செய்ய வேண்டும். பொதுமக்களாகிய நாமும் நீங்களும் இந்த கொரோனா தொற்று ஏற்கனவே ஒரு ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம் இல்லையா, ஒரு வயசானவங்களாக இருக்கலாம், சுகர் பிபி இருக்கிறவங்களாக இருக்கலாம், ஆல்ரெடி மெடிசன் எடுத்துக்கிறவங்களாக இருக்கலாம், டோஸ் போட்டவங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு டயாலிசிஸ் பண்ணக்கூடிய இவங்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக அதை கேட்ச் பண்ணும். அப்போ அது மாதிரி ஆல்ரெடி ஒரு பேஷண்ட்டாக இருக்கீங்க, ஒரு கேன்சராக இருக்கணும், கேன்சர் வந்து நீங்கள் ஒரு ஆப்ரேஷன் செஞ்சுருக்கலாம், டயாலிசிஸ் செய்யக்கூடியவர்கள், சுகர் பிபி உடையவர்கள், இவங்கெல்லாம் இன்னும் கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்பது சிறப்பு. வேறு எந்த இடத்திலும் சயின்ஸ் கூட கவனமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இத்தனை நாள் தான் இது இருக்கும், இத்தனை நாளுக்கு அப்புறம் இது குறையும்னு சயின்ஸால் சொல்ல முடியாது. நம்மளால், நம்ம சாஸ்திரத்தால், நம்ம இந்து தர்மத்தில் மட்டும்தான் இதற்கு வழி உண்டு. சயின்ஸால் சொல்ல முடியுமா? அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் குறைஞ்சிரும்னு சொல்ல முடியுமா? நம்மளால் சொல்ல முடியும். கிரக அமைப்பு மாற்றம் போது சனி வக்ரம் அடைஞ்சாருன்னா ஆட்டோமேட்டிக்காக இது குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஏறக்குறைய இன்னும் 6 மாத காலம் இந்த கொரோனா தொற்று பரவிக்கிட்டு இருக்குது. இதில் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். லாக்டவுன் வருமா அல்லது வந்து வேக்சின் இன்னொரு வாட்டி போட வேண்டியது வருமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அது வந்து கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைகிறது. அப்போ வேணால் நீங்கள் யாரெல்லாம் அந்த டோஸ் போடாமல் இருக்காங்களோ செகண்ட் அந்த டோஸ் போடக்கூடிய வாய்ப்புகள் அங்கே ஏற்படும். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி, ராகு, கேது இவர்கள் மூவரால் ஏற்பட்ட இந்த கொரோனா பிரச்சனை, மனசில் பயம் வேண்டாம். ஒரு நல்லா தைரியமாக இருங்க, வழிபாடுகள் செய்யுங்க, நிறைய யாகங்கள் செய்யுங்க. நெருப்பின் மூலமாகத்தான் இதை அணைக்கவே முடியும். காற்றில் பரவக்கூடிய அந்த கிருமிகளை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு பெரிய தீ தேவை, ஃபயர். அப்போ அங்கங்கே நிறைய யாகங்கள் செய்யுங்க. யாகத்தின் மூலமாக அந்த பாக்டீரியாஸ், அது அந்த வைரஸை வந்து நம்ம கொல்ல முடியும். ஆகையினால் நிச்சயமாக முன்ன போன்ற ஒரு பாதிப்பு இருக்காது. இருந்தாலுமே கூட டிசம்பர் மாதம் வரை அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.